அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகாரத்தில் இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் யார்? கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால் எத்தனாம் பாதம் அப்படிங்கிற கோயிலை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு 1ஆம் பாதத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு உரிய ஆதிகால பரிகார கோயிலை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் யார் பிறந்தாலும் அவங்க மேச ராசியில் தான் பிறந்திருப்பாங்க. அந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அதனால் அவர் சூரியன் திசையில் தான் அவர் பிறந்திருப்பார். நீங்கள் இப்போவே ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஆதி எந்த பரம நாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சிவிட்டம் நீக்கி சென்றது போக நின்றது இருப்பு சூரிய மகாதிசை இத்தனை வருஷம் இத்தனை மாதம் இத்தனை நாள் அப்படின்னு போட்டிருக்கும். அப்போ உங்களோட வாழ்க்கையே எங்கே ஆரம்பிக்குதுன்னா சூரியன் திசையிலேருந்து தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் கிடைக்காது. சூரியன் திசை தான் முதல் திசை. ஆரம்ப காலத்தில் சூரியன்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது கார்த்திகை நட்சத்திரக்காருக்கு மட்டும்தான் இது பொருந்தும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மேச ராசியில் பிறந்துக்கிறவங்களுடைய குணாதிசயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அந்த குடும்பத்தில் முருகருடைய பக்தர்களாக இருந்திருப்பாங்க. அவங்களோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் முன்னோர்களோட ஆசீர்வாதம் அந்த ஜாதகத்தில் நிறையா இருக்கும். அவங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதத்தினால அந்த வம்சத்தில் யாராவது முருகருக்கு கோயிலுக்காக விரதம் பிடிச்சு வருவாங்க, பாத யாத்திரை நடந்து போவாங்க, முருகர் மேலே அனாவசியமான ஒரு பெரிய பக்தி இருக்கும். இதெல்லாமே இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் அவங்களோட வாழ்க்கை வந்து அந்த 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு பொய் பேசுனா பிடிக்காது. அது ஏன் பேசுனீங்கன்னு அதுக்கு ஒரு ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகர் பிறந்தார். முருகர் வந்து அப்பாவுடைய பேச்சு அம்மாவோட பேச்சை கேட்காம தன்னிச்சு முடிவெடுத்து இந்த உலகத்தை சுற்றி வந்தார். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தனக்குன்னு சாதிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இதிலிருந்து என்ன தெரியுதுங்க, இந்த உலகத்திலேயே வந்து இந்த உலகத்தை சுற்றி வரணும்னா அந்த ஞானப்பழத்தை வாங்குறதுக்காகவே ஆதி காலத்திலேயே அந்த கதை உண்டு. யார் இந்த உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த ஞானப்பழம்னு சொன்னால், விநாயகர் வந்து இந்த உலகத்தை சுற்றி வரக்கு முன்னாடி தாய் தந்தையை வந்து சுற்றி வந்தாலும் இந்த உலகத்தை சுற்றி வந்து கொண்டு தான் சொல்லி விநாயகர் வந்து 3 முறை சுற்றி அந்த ஞானப்பழத்தை எடுத்து சாப்பிட்ருவார். ஆனால் முருகர் வந்து யார் இந்த உலகத்தை சுற்றி வரணும்னு சொன்னாங்களோ அதுக்காக அப்பா அம்மா சொல்லிட்டாங்கன்னு சொல்லி மயில் வாகனத்தில் இந்த உலகத்தவே சுற்றி வருவார். அப்போ இவர் உழைச்சவர் முருகர், கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த உலகத்தவே மயில் வாகனத்தில் சுற்றி வந்தார். அப்போது சாதிச்சதுக்கப்புறம் அவர் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு கோபம் அதிகமாகுது. இந்த கோபம் அதிகமாகி அப்பா அம்மா மேலே இருக்கக்கூடிய கோபத்தினால முருகர் தன்னிச்சு முடிவெடுக்கிறார். அதுதான் அந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரணி இருக்கும்னு சொல்லி அவர் மலை மேலே போய் உட்கார்ந்ததுக்கு உண்டான வரலாறு இதுதான். அப்போ பாருங்கள், அப்போ எப்போவுமே கார்த்திகை நட்சத்திரக்காரு அவங்க தனியாக இருப்பாங்க. அவ்வளவு சீக்கிரம் யாரு கூட ஒட்டி வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பாருங்கள், முருகருக்கு எல்லாரும் விரதம் பிடிச்சி சாமி கும்பிடுவாங்க. இவங்களோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு எதுவாக இருந்தாலும் பாருங்கள், நேராக கூப்பிட்டு கேட்டுருவாங்க. மனசுக்குள்ளே எதுவும் வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு பொய்யும் திருட்டும் இல்லாமல் உண்மையாக வாழணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்படி கோபம் வராது, வந்தால் தாங்காது. இதுதான் முருகரோட சக்தி. அந்த நேர்மையாக நான் இருந்தால் அதே மாதிரி நீ நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற போராட்டம் தான் குடும்பத்துக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களோட வாழ்க்கையில் பாருங்கள், அந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அவங்களும் அப்பா அம்மா விட்டு தள்ளித்தான் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருந்து அவங்க வாழ்க்கையில் இப்படித்தான் வாழணும்னு ஒரு தனியாக வந்ததுக்கப்புறம் தான் அவங்க வாழ்க்கையே வளர்ச்சி அடையும். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்துக்கிறவங்க எல்லாருமே பாருங்கள், அவங்க வருஷத்தில் ஒரு நாள் முருகரை போய் வழிபாடு பண்ணி சாமி கும்பிட்டு அந்த வீட்டில் விரதம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. கேட்டால் எல்லாமே எனக்கு முருகர் பார்த்துக்கு வருங்க, எனக்கு பெரிய சொந்தம் எதுவுமே இல்லை, எனக்கு எல்லாமே முருகர் தான் அப்படின்னு. இந்த முருகன் மேலே ஒரு அநாரிகமான ஒரு பக்தி அவங்களுக்கு இருக்கும். அவங்க இந்த கிருத்தியில் விரதம் பிடிக்கிறது, சஷ்டி திதி வந்தால் விரதம் பிடிக்கிறது, விசாக நட்சத்திரம் வந்தால் விரதம் பிடிக்கிறது, இப்படி முருகருடைய நல்ல நாட்கள் எல்லாம் எப்பப்போ வருதோ அப்பெல்லாம் அவங்க வந்து விரதம் எடுத்து அவங்களுடைய குடும்ப நன்மைக்காக அவங்க தனக்கு சாப்பாடும் கூட இல்லாமல் முருகனுக்காக விரதம் இருப்பாங்க. இவங்களோட கேரக்டரே பார்த்திங்கன்னா வேகமான தோற்றம். அது அவங்களோட நடந்து போனாங்கன்னா நம்மளை விட வேகமாக நடந்து போவாங்க. எது பேசினாலும் முன்னாடி எல்லாத்தோட பேச்சை விட அவங்க பேச்சு தான் முன்னாடி இருக்கும். கூட பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்பிங் மைண்ட் அவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படி? அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் அவங்களுக்கு ரொம்ப அதிகம். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு செவ்வாயோட வீட்டில் தான் சந்திரன் இருப்பார். மேச ராசியில் தான் சந்திரன் இருப்பார். அப்போ மேசம் என்பது யாருன்னா செவ்வாய். செவ்வாய் யாருன்னா ரத்த உறவுகள், கூட பிறந்தவங்க. இவங்களை நல்லா பார்த்துக்குவாங்க.
டெய்லி அடிக்கடி கூப்பிட்டு கேட்டுக்குவாங்க, என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, சாப்பிட்டியா, இருக்கியா, எங்கே வேலைக்கு போனியா, என்ன விவரம் எல்லாமே இவங்க கேட்டுக்குவாங்க. இந்த உறவு முறைகளை பற்றி எல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அவங்க மேலே கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்க நல்லா வளரணும் வளரணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் நல்லது செய்யக்கூடிய பிறந்ததுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு உச்ச நிலைக்கு இவங்க போயிடுவாங்க. அடுத்த அவங்களையும் மேலே கொண்டு வரணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு வரும். பாருங்கள், இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்குது பாருங்க. இந்த பிறக்கும்போது இவங்க சூரியன் திசையில் பிறப்பாங்க. இந்த சூரியன் திசையில் பிறந்தால் ஒரு சின்ன வயசு, ஒரு 6 வருஷம் சூரியன் திசைன்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷம் தான் இருப்பு இருக்கும். அதுக்கடுத்து சந்திரன் திசை வந்துடும். சந்திரன் திசை ஒரு 10 வருஷம், செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம். இவங்க ராகு திசையில் தான் இவங்க லைஃபே அமையும். அப்போ 20 வயசுக்கு மேலே ராகு திசை வந்துடுது. சூரியன் திசை ஒரு 3 வருஷம், சந்திரன் ஒரு 10 13, செவ்வாய் ஒரு 7. அப்போ 20 வயசுக்கு மேலே தான் ராகு திசை இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ராகு எத்தனை வருஷத்துக்கு இருக்குன்னா 18 வருஷம் இருக்குது. அப்போ 20 ஒரு 18 38 வருஷம் வரைக்கும் இவங்களுக்கு ராகு திசையே போகும். 38 வயசு வரைக்கும் இவங்க கல்யாணம் பண்ணாமல் இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி, இது பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் திருமணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தைகளெல்லாம் உருவாக்கி அவங்க சமுதாயத்துக்குள்ளே ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிடுவாங்க. இதுக்கு எந்த திசை சப்போர்ட் பண்ணுதுன்னா ராகு திசையில் தான் இவங்க வாழ்க்கையே வெளிச்சத்துக்கு வருது. இப்போ ராகு தான் பிரம்மாண்டம். இந்த ராகு திசைக்கு அப்புறம் அடுத்த குரு திசை வரும்போது இவங்க அமைதியான தோற்றத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ சனி மகா திசை வரும்போது இவங்களுக்கு 40 50 60 வயசு ஆகி போயிடும். இதை பாருங்கள். அப்போ இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த சூரியன் திசையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ யாருக்காக இருந்தாலும் அந்த சூரியன் திசையில் பிறந்து அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்தால் காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக இவங்க தான் பண்ணணும். ஏன்னா இவங்க தான் சூரியன் திசையில் பிறந்தாங்க. சூரியனுடைய பிம்ப ஒளியை இவங்களுடைய உடம்பை உள்வாங்குச்சுன்னா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் வெளியில் போய் அந்த சூரிய ஒளியுடைய சக்தி உடம்புக்குள்ளே வந்தால் அந்த சூரியன் திசை ஸ்டார்ட் ஆனது நல்லாயிருக்கும். இப்படியெல்லாம் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஆதிகால பரிகார கோயில் ஒன்று சொல்கிறேன். பழனியில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார முருகன், இவங்களை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா முருகனுடைய ஆசீர்வாதம், கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகர் பிறந்தார். இந்த உலகத்தில் நிறைய முருகர் கோயில் இருக்குது. ஆனால் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மட்டும் பழனியில் இருக்கக்கூடிய பழனி மாவட்டம் பழனியில் இருக்கக்கூடிய முருகர், 6 படை வீடு கொண்ட திருமுருகனில் ஒரு வரலாறு பெற்றதான் பழனி முருகன். அந்த முருகனுடைய கோவிலில் ராஜ அலங்காரம் எப்போ நடக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா ராஜ அலங்காரம் எத்தனை மணிக்குன்னு தெரியும். அந்த ராஜ அலங்காரம் முருகனை போய் பார்த்தா கார்த்திகை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த நட்சத்திர தோஷம் நிவர்த்தியாகி அவங்க வாழ்க்கை அசுர வளர்ச்சிக்கு வரும்.
இதை கண்டிப்பாக செய்யுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில் முருகர் கோயிலில் போய் சாமிக்கு தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த சாமிக்கு நைவேத்தியம் கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. அதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு வரும். இப்படியெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறைய கொடுத்துருக்கேன். ஒரு A4 சைஸில் ஆதிகால பரிகார புத்தகம் கொடுத்துருக்கேன். 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். இது வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்து இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க. இதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை கார்த்திகை நட்சத்திரக்காருக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு சொல்லி முருகரோட ஆசீர்வாதத்தோடு பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.